அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ரொம்ப விசேஷமான ஒரு பதிவு. ஒவ்வொரு பெண்களும் பார்க்க வேண்டிய, பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டிய பல விஷயங்கள் அடங்கிய ஒரு தொகுப்பு அப்படின்னு சொல்லலாம் இந்த பதிவை பொறுத்த வரைக்கும். பெண்கள் கழுத்தில் அணிந்திருக்கும் திருமாங்கல்யத்தை பற்றி அற்புதமான ஒரு பதிவு. இந்த திருமாங்கல்யத்திற்கும் கணவனுடைய வருமானத்திற்கும் ஏற்றத்திற்கும் நல்ல ஒரு தொடர்பு இருக்கு அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அது மிகையாகாது அப்படின்னே சொல்லலாம். அதாவது திருமாங்கல்யம் நிச்சயமாக பார்த்தீங்கன்னா கணவனுடைய முன்னேற்றத்திற்கு தடையாக கூட சில சமயங்களில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது எப்படி இருக்கணும், எப்படியெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்றத பார்ப்போம் இந்த பதிவில். வாழ்க்கையில் முன்னேற்றம் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நிச்சயமாக இந்த பதிவை பார்த்துக்கோங்க. திருமணமான பின்பு ஒரு ஆணினுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு முழு காரணமாக இருக்கக்கூடியது அவருடைய மனைவியும் மனைவி அணிந்திருக்கக்கூடிய மாங்கல்யமும் அப்படின்னு சொல்லலாம். கணவனின் வாழ்க்கையவே நிர்ணயிக்கக்கூடிய, குடும்ப பாரம்பரியத்தை காக்கக்கூடிய அந்த திருமாங்கல்யத்தை ஒரு பெண் எப்படி தினம்தோறும் பராமரிக்கணும், போற்றி வைக்கணும் அப்படின்றத பார்ப்போம். சில தவறுகளை நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க பெரியவங்க. அதெல்லாம் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். ஒவ்வொரு பெண்ணிற்கும் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லுவாங்க திருமாங்கல்யத்தை. தினமும் பெண்கள் காலையில குளிக்கும் பொழுது கட்டாயமாக திருமாங்கல்யத்திற்கு பார்த்தோம் அப்படின்னா மஞ்சள் தேய்த்து குளிக்கணும். திருமாங்கல்யம் சரடு வந்து நம்ம தங்கத்தில் போட்டிருந்தாலும் சரி, இல்லை குண்டுலாம் சேர்த்து அதை மஞ்சள் கயிறில் போட்டிருந்தாலுமே சரி, நம்ம அதுக்கு மஞ்சள் போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. குளிச்சு முடிச்சதுக்கப்புறம் ஒவ்வொரு பெண்ணோட நெற்றியிலும் குங்குமம் இருக்கிறது மாதிரி அவங்களுடைய திருமாங்கல்யத்திலையும் குங்குமம் இருக்கிறது ரொம்ப நல்லது, விசேஷமாகவே சொல்லக்கூடியதாக இருக்கு. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமே ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், அதாவது சில பேருக்கு தெரிஞ்சிருக்காதுன்னு கூட சொல்லலாம். என்னன்னா, எப்படி நம்ம பொட்டு வைக்கிறோமோ அதே மாதிரி பூவும் திருமாங்கல்யத்திற்கு வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பூ யாருனா கொடுத்தாலோ இல்லை நம்ம வீட்லேயும் நம்ம எடுத்து தலையில் வச்சாலோ திருமாங்கல்யத்துக்கும் ஒரே ஒரு இணுக்கு மட்டுமாவது கொஞ்சமாக பூ வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எத்தனை பேரால் கடைபிடிக்க முடியுமோ எனக்கு தெரியல, முடிஞ்சால் செய்கிறது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. ஆக உங்களுக்கு விருப்பம் அப்படின்னா கொஞ்சமாக குங்குமமும் பூ வச்சுக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளுமே பூ இருக்கிறது ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க தலையில். அதுவும் இப்போ நம்ம ஆஃபீஸ்க்கு போகக்கூடிய சூழ்நிலையில இல்லை ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிறோம். சில நேரங்களில் பூ வச்சுக்கவே முடியாது அப்படின்ற ஒரு தொழிலில் இருக்கக்கூடியவங்க நீங்கள் தவிர்க்கிறது ஒன்றும் பெரிய விஷயமா கிடையாது. ஆனால் வீட்டில் இருக்கிறோம், ஓரளவுக்கு நம்மளால் வச்சுக்க முடியும் அப்படின்ற ஒரு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஒர்க் பண்ணக்கூடிய லேடிஸ்லாம் தாராளமாக பூ வச்சுக்கலான்னு சொல்கிறாங்க. அதுவும் உங்களுக்கு விருப்பமாக இருந்துச்சுன்னா மட்டும் தாராளமாக இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் கடைபிடிக்கிறது அப்படின்றது உங்களுடைய விருப்பம் தான். அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா திருமாங்கல்யத்தை வந்து நம்ம அடிக்கடி வந்து மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. அடிக்கடி மாற்றுவது அப்படின்னா இப்போ நம்ம கயிறில் போட்டிருக்கோம் அப்படின்னா அங்கே தான் ரொம்ப முக்கியமாக நம்ம கவனிக்கணும். நிறைய பேர் பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஒரு விசேஷத்திற்கு போகிறோம், நாள் கிழமைக்கு போகிறோம்னா அடிக்கடி மாற்றுறதுன்னு சொல்லுறது, இல்லை ஒரு 3 மாதத்துக்கு ஒரு மாற்றிக்கிட்டே இருக்கிறது. அது ஏன்னா சரியாக நம்ம பராமரிக்க தெரியாததுனால பார்த்தீங்கன்னா அதை பார்க்கறதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு அழுக்கு படிந்து ஏன் போட்டுட்ருக்கோம், இதை மாற்றிடலாமே அப்படின்ற எண்ணம் வரக்கூடிய சூழ்நிலையில் நிச்சயமாக உங்களுக்கே தோணும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் வருஷத்திற்கு ரெண்டே ரெண்டு முறை மட்டும் மாற்றுற மாதிரி நம்ம அதை அழகாக போற்றி பேணி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னாலே ரொம்ப லட்சணமாக அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அடிக்கடி திருமாங்கல்யத்தை மாற்றவே மாற்றாதீங்க. அந்த காலத்தில் நடைமுறையில் இருந்துச்சுன்னு சொல்லுவாங்க. என்னென்னா பூ வைக்கிறது, பொட்டு வைக்கிறது, பத்திரமா பார்த்துக்கிறது, கழட்டாமல் இருக்கிறது, இதெல்லாம். ஸோ இதில் ஒரு சில விஷயங்களை மட்டுமாவது நம்ம இப்போது இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம அதை கடைப்பிடிக்கிறது அப்படின்றது கொஞ்சம் நல்லது தான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எந்தெந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் எடுத்துக்க முடியுமோ அதை எடுத்துக்கிட்டு அந்த மாதிரி கடைப்பிடிச்சிக்கோங்க. இன்னொன்று, கழுத்தில் போட்டிருக்கக்கூடிய திருமாங்கல்யத்தோட பார்த்தீங்கன்னா நம்ம இரும்பு சம்மந்தப்பட்ட பொருள்களை சேர்க்கவே கூடாது. ரொம்ப குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா நம்ம சேஃப்டி பின்னு, லாக்கர் கீ, சின்ன சின்ன கீ, சின்ன சின்ன பாக்ஸ் கீ, ஸோ இதெல்லாம் சில பேர் போட்டிருக்கக்கூடிய வழக்கங்கள் இருக்குது. இப்போ நீங்கள் இந்த பதிவை கேட்டுட்ருக்கும் பொழுதே கூட நீங்கள் அதை உடனே கழட்டி வைக்கிறது ரொம்ப நல்லது. முக்கியமாக சேஃப்டி பின் இருக்கவே கூடாது. பட் நிறைய சேஃப்டி பின் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம அந்த கயிறில் தான் போட்டிருப்பாங்க. பட் அதை போடாதீங்க. ஸோ உங்களுக்கு தேவைன்னா பர்ஸில் கூட பார்த்தீங்கன்னா சேஃப்டி பின் வைக்கக்கூடாதுன்னு தான் சொல்கிறாங்க இப்போல்லாம். அங்கேயும் வந்து பணம் தங்காது அப்படின்னு. ஸோ அதனால் இந்த சேஃப்டி பின் தேவைன்னா மட்டும் நீங்கள் இதை உங்கள் ட்ரெஸ்ஸில் போட்டுக்கோங்க. இல்லைனா உங்களுக்கு தேவைப்படுது, ஒரு எமர்ஜென்சிக்கு நமக்கு தேவைப்படும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நம்ம ஹேண்ட்பேக் மாதிரி வச்சுருப்போம் இல்லையா, அங்கே ஒரு சின்ன ஒரு கார்னரில் ஒரு ஜிப்லாக்கில் கூட போட்டு எடுத்து பயன்படுத்துங்களே தவிர கழுத்தில் போட்டுக்கிட்டே இருக்காதிங்க எப்போ பார்த்தாலும். ஸோ இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இரும்பு சம்மந்தப்பட்ட பொருள்கள் வந்து எப்போவுமே திருமாங்கல்யத்தில் இருக்கவே கூடாது. ஊக்கு திருமாங்கல்யத்தில் கோக்கிறது அந்தளவுக்கு நல்லது கிடையாது அப்படின்னு சொல்கிறது. வசதி இல்லாதவங்க திருமாங்கல்ய சரடுக்கு பதிலாக கயிறு போட்டிருப்போம். கயிறுக்கு மேலே கவரிங்கில் சில பேர் பார்த்தீங்கன்னா நம்ம உருக்கெல்லாம் போடக்கூடிய பழக்கம் இருக்கும். ஏன்னா நம்மக்கிட்ட நகை இல்லையே, தங்கம் இல்லை அப்படின்றதுனால. ஸோ அந்த மாதிரி கவரிங்லேயும் வந்து நம்ம திருமாங்கல்யத்துக்கு கூட எந்த பொருளையும் சேர்க்கக்கூடாது. முடிஞ்சால் இருந்தால் தங்கத்தில் போட்டுக்கோங்க, இல்லைன்னா மஞ்சள் கிழங்கு போட்டுக்க சொல்லுவாங்க. கவரிங்கில் திருமாங்கல்யம் போடுறது, உருக்கல் கோக்கிறதுலாம் கூட அந்த அளவுக்கு நன்மை கிடையாது. குடும்ப வளர்ச்சிக்கு நிச்சயமாக ஒரு பெரிய பாதிப்பாக அமையும்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களையும் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் தவிர்த்துடுங்க. அதோடு சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள் இதெல்லாம் வரும்பொழுது அடிக்கடி திருமாங்கல்யத்தை கழட்டி தூக்கி போடுறது, ஸோ இந்த பழக்கம்லாம் இருந்தாலும் இதையும் தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. கவரிங் நகையோடு சேர்த்து தங்க நகைகளை சேர்த்து அணியாதீங்க கழுத்தில். பொதுவாகவே ஆடம்பர காட்சி பொருளாக மற்ற நகையை மாதிரி திருமாங்கல்யத்தை கழட்டி வெளியில் மாட்டக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. வெளியில் போட்டுட்டு வரக்கூடாது, உள்ளுக்குள்ளே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த சில நுட்பமான விஷயங்களை கடைபிடித்தோம் அப்படின்னாலே ஓரளவுக்கு நமது கணவனுடைய வருமானம் நிச்சயமாக பாதுகாக்கப்படும் அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய கணவரோடு நீங்கள் கோவிலுக்கு போனீங்க அப்படின்னா அவங்க கையால் திருமாங்கல்யத்துக்கு போட்டு வச்சுக்கிறத, நெற்றியில் போட்டு வச்சுக்கிறதெல்லாம் நல்லது தான். இப்போ நிறைய ஹஸ்பண்ட் அதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப ஷையாக ஃபீல் பண்ணுறதுனால அதை அவாய்ட் பண்ணுறது உங்கள் விருப்பம் தான். சில விஷயங்களை கடைபிடிக்க முடியும்னா பண்ணிக்கிறது நல்லது தான். அப்புறம் நம்ம கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம எப்போவுமே வந்து கோவிலுக்கு போகும்பொழுது பார்த்தீங்கன்னா நம்ம கையில் வந்து கொஞ்சமாக பூ வாங்கி நம்ம சுவாமிக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. அது ஒரு அரைமுழம் பூவாக இருந்தாலும் சரி, இல்லை கைப்பிடி பூவாக இருந்தாலும் சரி, சுவாமிக்கு வாங்கி கொடுத்துட்டு இல்லம் திரும்புவது இன்னும் ரொம்பவே நல்ல விஷயமா இருக்குது. ஒவ்வொரு கணவனுமே மனைவி கிட்ட ரொம்ப மரியாதையாக, ரொம்ப அன்பாக, ரொம்ப அழகாக பேசி அவங்க கூட இருக்கக்கூடிய அந்த ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கை நிச்சயமாக உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். அடிக்கடி சண்டை போட்டுக்கிட்டு அடிக்கடி வீட்டில் ஒரு அமைதி இல்லாத சூழ்நிலையை உருவாக்கிக்கிட்டு இருந்தீங்க, முக்கியமாக கணவர்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில் உங்களுக்கு ஏற்றமே கிடையாது. எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் உங்கள் ஒய்ஃபை வந்து அடிக்க அடிக்க அடிக்க, பேச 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 நீங்கள் இறங்கிக்கிட்டே தான் இருப்பீங்களே தவிர ஏற்றமே இருக்காது. இதை எழுதி வச்சுக்கோங்க, நல்லா தெளிவாக எழுதி வச்சுக்கோங்க. எந்த ஆண் இந்த பதிவை பார்த்தாலுமே நல்லா தெரிஞ்சுக்கோங்க, மனைவியை மதித்தால் மட்டுமே வாழ்க்கை சிறக்கும், இனிக்கும். இல்லைன்னா வாழ்க்கையில் முன்னேற்றமே கிடையாது. கீழே இருக்க படியை விட ரொம்ப அடியில் போய் ஜீரோவில் தான் உட்காந்துருப்பீங்க. ஸோ அதை மறந்துடாதீங்க. பெண்களுக்கு முடிந்த அளவுக்கு மரியாதையை கொடுத்து வாழ்க்கையை சிறப்பாக வாழ கற்றுக்கிறது ரொம்பவே நல்லது. இப்போது அடுத்தது திருமாங்கல்யம் பார்த்தீங்கன்னா கணவருடைய முன்னேற்றத்தை வந்து பாதிக்கும்னு சொல்கிறோம் இல்லையா? அது ஏன் அப்படின்னா, ஒரு திருமாங்கல்யத்தை நம்ம சரியாக பராமரித்தோம், மரியாதை கொடுத்தோம், மாங்கல்யத்தை சாதாரணமாக ஒரு அணிகலன் மாதிரி இல்லாமல் அதை ரொம்ப ஐஸ்வர்யம் நிறைந்த ஒரு பொருளாக பார்த்தோம் அப்படின்னா கணவருடைய வருமானம் அதிகரிக்கும். வேறு மாதிரி அதை ட்ரீட் பண்ணோம் அப்படின்னா வருமானம் நிச்சயமாகவே குறையும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. மகிமை கொண்ட இந்த திருமாங்கல்யத்தை உங்கள் கழுத்தில் எப்போவுமே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அடிக்கடி கழட்டி கழட்டி போடாதீங்க, வைக்காதீங்க, பத்திரமா பார்த்துக்கோங்க. நிச்சயமாக வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ஸில் தெரிவிச்சிருங்க. நன்றி. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன்.
முடிச்சிட்டீங்க அதுக்குள்ளேயே.